ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஹீட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்தியாவில் பயங்கரமான மோசமான கண்டிஷனில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அந்த ஹீட்டை பற்றின விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நூற்றி பத்து டிகிரியை தாண்டி போயிட்டுருக்கு. அதுலேயும் ஸ்பெஷலி நம்ம பக்கத்தில் இருக்க ஈரோடு, சேலம் இது எல்லாமே வந்துட்டு ஹீட்டில் பயங்கரமாக வாட்டி வச்சுட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு yellow alert தந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புவி வெப்பமாதல் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். புவி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹீட் ஓவர் ஆகிட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். வெயில் அனல் பறக்குதுன்னு சொல்லலாம். ரோட்லலாம் போக முடியல, அனல் காத்தா வீசுது. ஸோ வட இந்தியாவுக்கா வட இந்தியாவுக்கு ஈக்குவலாக வந்துட்டு தென்னிந்தியாவும் வந்துட்டு இருக்கு. அதுலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு, சேலம் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷனில் இருக்குன்னு சொல்லலாம். நூற்றி பத்து டிகிரியை தாண்டி போயிட்டு இருக்கு. மற்றவங்கெல்லாம் வந்து நூற்றி ஆறு, நூற்றி ஏழு, நூற்றி எட்டு இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது ஒரு விதத்தில் பயமாக இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு மரம், செடி, கொடி இதையெல்லாம் கொஞ்சம் வளர்க்கணும். இதெல்லாம் வளர்ந்தா மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஃபியூச்சரில் நம்ம ஜென்ரேஷன் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்தாச்சு. அது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பனிப்பாறைகளெல்லாம் உருகிட்டு இருக்கு. இதெல்லாம் பனிப்பாறைகளெல்லாம் முழுசாக உருகிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து வாழ்றதுக்கு இடமே இருக்காது. ஏன்னா பூமியில கால்வாசி தான் நிலப்பங்கு, அதுவும் உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் அடுத்த அடுத்த ஒரு இதில் பார்க்கலாம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த புவி வெப்பமாதல் இதை வந்து தடுக்கிறதுங்கிறது ஒருத்தர் நினைச்சா முடியாது, எல்லாரும் நினைக்கணும், எல்லாரும் செய்யணும். ஓகேங்களா? ஸோ அது வந்துட்டு முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம், எவ்வளோ சார் ஹீட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து டிகிரியை தாண்டி போயிட்டு இருக்குங்க. அந்த நூற்றி பத்து டிகிரி அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. பேரண்ட்ஸ் இல்லை அது அப்படின்னு சொல்லுவாங்க, அது எனக்கு சரியாக வரல. ஸோ அந்த நூற்றி பத்து டிகிரியை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னா மனிதர்களே வாழ முடியாத அளவுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு மோசமான கண்டிஷனை பார்த்து நம்ம வேர்ல்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் நம்ம இந்தியாவில் நிறைய மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வெயில்னால இன்னும் இறப்பு விகிதம் வேறு அதிகமாகிற மாதிரி இருக்கு. நிறைய நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரியம்மை, சின்னம்மை இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் நம்ம குழந்தைகளையும் நம்மளும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு மேலே எப்போ ஹீட்டு அதிகமாகுது, நிலையா நிற்கிது அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு எடுத்திருக்காங்க. மதியானம் ரெண்டு மணிக்கு மேலே அஞ்சு மணிக்கு உள்ள இந்த மூணு மணி நேரம் கண்டிப்பாக யாரும் வெளியே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஹீட் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த ஹீட் வந்துட்டு இந்த ஹீட்ல நம்ம போனால் என்னென்ன வரும் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க பெரிய சின்னம்மை இந்த மாதிரி தான் ஒரு சில இதெல்லாம் வரும். நம்ம உடம்புல இருக்க நீர் சத்துக்கள் குறையும், நிறைய பிரச்சனைகள் வரும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் நம்மளால எந்த என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. வெயில்லேருந்து கொஞ்சம் தற்காத்துக்கோங்க. தயவு செஞ்சு இந்த கூலிங்காக ஐஸ் வாட்டர் அது இதுன்னு ஜில்லுன்னு குடிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இந்த ஜில்லுன்னு குடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்கன்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா நார்மலாக இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றும் வேண்டாம், ஒரு சிம்பிளான ஒரு ஒரு தியரி நீங்களே யோசிச்சு பாருங்க. நல்லா சூடாக இருக்க ஒரு இதில் டப்புன்னு போய் ஒரு ஐஸ் கட்டி போடுங்க. ஐஸ் கட்டி என்ன ஆகும்?
அப்படியே உருகும், சட்டன்னு அப்படியே உருகும். அப்போ அது கஷ்டப்படும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்மளும் வந்துட்டு நம்மளோட ஆர்கன் எல்லாம் வந்துட்டு ஹீட்டாக இருக்கும்போது நம்ம ஹீட்டை வந்துட்டு அப்படியே திடீர்னு ஒரு கூலிங்கை தந்தோம்னா அது வந்துட்டு வேற மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அந்த மாதிரி கோல்டு வாட்டர் அந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவு பானையில் தண்ணி ஊற்றி வைங்க, இல்லை இயற்கையாக கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. ஃப்ரூட் ஃப்ரூட் ஜூஸ் அதை வந்து ஐஸ் இல்லாமல் அந்த மாதிரி சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்படி சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்க முடியும், ஓகேங்களா? எல்லாரும் ஐஸ் சாப்பிட்றாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, ஆர்டிஃபிஷியலாக நீங்கள் எது சாப்பிட்டாலும் சரிங்க, அது வந்துட்டு ப்ராப்ளம் தான். ஸோ கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பண்ணுங்க. குழந்தைங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தராதீங்க. குழந்தைங்களை விளையாட விடாதீங்க வெயிலில். வெயிலில் எந்த அளவுக்கு விளையாடாமல் இருக்காங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. ஸோ கைஸ், இவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் சேஃப்டியாக இருக்கிறதுங்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. அதுலேயும் ஸ்பெஷலி நம்ம சேஃப்டி நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த வெயிலை பார்த்து எனக்கே எல்லாத்துக்குமே பெரிய பெரிய தலைகளாமே பயந்துட்டு இருக்கு. ஸோ நீங்களும் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பயப்பட ஆரம்பிங்க, ஓகேங்களா? என்னடா இப்படி பயப்பட சொல்கிறானே கார்த்தி, நீ என்ன பயப்பட சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதுதாங்க உண்மை. ஏன்னா வந்துட்டு இன்னைக்கு நீங்கள் பயப்படலை அப்படின்னா பின்னாடி நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஸோ கொஞ்சம் ஹீட்டை வந்துட்டு கொஞ்சம் இது பண்ணுங்க. இந்த சுச்சுவேஷன் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க, ஓகேங்களா? Okay, thank you.